வணக்கம் மக்களே, நான் Healer gopinathan பேசுகிறேங்க. கண் சம்பந்தமான எளிமையான காய்கறிகளை நம்ம கொண்டு இப்போ பார்க்க போகிறோம். பன்னெண்டு காய்கறிகளையும் கண்ணுக்கு சம்பந்தமான ஒரு திறன் இருக்குது. எதையுமே கண்ணுக்குன்னு சொல்லி குறிப்பிட்ட காய்கறி என்னால் தேர்ந்தெடுக்க முடியல. பன்னெண்டு காய்கறியும் வரும். கண்ணுக்கு சம்பந்தமாக ஒரு வியாதி ஏற்பட காரணமே உஷ்ணங்கள் தான் அப்படின்னு சொல்ல வரேன். எல்லா வியாதிக்கும் அதுதான் சொல்ல வரேன். இப்போ நம்ம அந்த கெட்ட உஷ்ணங்கள் உருவாக்கி இருக்கிறனால நம்ம அந்த கண்ணுடைய பிரச்சனைகளை எப்படிலாம் வெளிப்படுத்தி ஒரு வேதனையை காமிக்கும் அப்படின்னா, நம்ம கண்ணுடைய ஒரு கலங்கலான ஒரு சூழலாவோ ஒரு மேகமூட்டங்களான சூழலாவோ அப்படிலாம் இருக்குது. பார்வை குறைஞ்சிட்டே வருது. இது எதனாலன்னு தெரியல. டாக்டர்கிட்ட போய் பார்த்தோம்னா அவங்க வேறு ஏதோ சொல்லிகிட்டே வராங்க. ஐ ட்ராப்பும் ஊற்றுறாங்க, பட் எனக்கு அந்தளவு முக்கியத்துவமான மாற்றங்கள் ஏற்படுத்தலை அப்படின்னு சொல்லுவாங்க. பரவாயில்ல, நீங்கள் டாக்டர் என்ன சொல்கிறாங்களோ, டாக்டர் என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறாங்களோ எடுத்துகிட்டே வாங்க. அது தேவைகள் இருக்குது. சரி, அதை தாண்டி நம்ம உடம்பை பாதுகாக்கிறதுக்கு நல்ல உஷ்ணங்களை செயல்படக்கூடிய நிலையை நான் உங்களுக்கு புரிய வச்சுறேன். எளிமையான காய்கறிகளாக கண் கலங்கலாக இருக்குது, ஒரு மேகமூட்டமாகவே இருக்குது, தெளிவாகவே பார்வை தெரியல அப்படின்னு ஒரு பார்வையாக உங்களுடைய சிம்டம்ஸாக வெளிப்பாடாக காமிக்குதுன்னா, காலையில் வெறும் அஞ்சு கொத்தவரங்காவும் அரை ஸ்பூன் சீரகமும் இது ரெண்டையும் சேர்த்து அரைச்சி வடிகட்டி ஒரு பத்து எம்எல் குடிங்க. மதியம் புடலங்காவும் அரை லெமனும், ஒரு நூறு கிராம் புடலங்காய் அரை லெமன், இது ரெண்டையும் சேர்த்து அரைச்சி வடிகட்டி ஒரு அஞ்சு எம்எல் எடுத்தாலே போதும். ரெண்டு ஸ்பூன் லெமன் சேர்க்கறதுனால ஒரு அஞ்சு எம்எல் போதும். அதுக்கு அடுத்த காய்கறியை வெண்டைக்காய். வெண்டைக்காய் ஒரு வெண்டைக்காவும் ரெண்டு வெண்டைக்காய் மென்று கடிச்சு சாப்பிடுங்க. நைட்டில் வாழைக்காய் தோலோடவே சின்ன சின்னதாக கட் பண்ணி ரெண்டு மூணு துண்டாக மென்று கடிச்சு சாப்பிடுங்க. இது ஒரு பத்து நாள் மட்டும் சாப்பிட்டா போதும். பத்து நாளில் என்ன வித்தியாசம் இருக்குங்கிறத நீங்கள் பாருங்கள் முதல்ல, சரிங்களா? இந்த மாற்றங்கள் எப்படி தெரியப்படுத்தும்னா, படிப்படியாக உனக்கு கலங்கலாக வித்தியாசம் மாறி இருக்குன்னு சொல்லலாம், இல்லை அப்படியே இருக்குன்னு சொல்லலாம். எனக்கு கண்ணில் இருக்கக்கூடிய அந்த அழுத்தங்கள் இப்போ இல்லை சார், இதெல்லாம் ஏதாவது ஒன்று வித்தியாசங்கள் உள்ளே இருக்கிற சூடை மாற்ற வைக்கும். கண்ணுக்குன்னு சொல்லி ஒரு பார்வையாக பேசப்படுறதுனால நம்ம ஒரு காய்கறிகளை எடுக்கிறதுக்கு இவ்வளோ விஷயங்களை கவனம் எடுக்க வேண்டியதாக இருக்குது. அதனால் இப்படி பார்வை சரியாக தெரியல, மேகமூட்டங்களாக இருக்குது, ஒரு தெளிவான பார்வையாக தெரியல அப்படின்னா நீங்கள் கொத்தரங்காய் சீரகம், புடலங்காய் லெமனும் வெண்டைக்காய் வாழைக்காய் எடுத்துக்கலாம். சரி சார், எனக்கு ஒன்று இருக்குது, என்ன பண்ணுது, கண் ரொம்ப ட்ரையாக இருக்குது சார், வெயில போயிட்டு வந்தாலே தேய்ச்சி விட்டால் தான் அந்த நீரே ஃப்ளோட்டிங் கிடைக்குது, இல்லைன்னா அப்படியே ட்ரையாக திரும்ப கண்ணை சிமிட்டிகிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது இப்படிலாம் சொல்லுவாங்க. இதுக்கு இவ்வளோ காய்கறியில் வேண்டியதில்லை, அது ஓப்பனாகவே சொல்லிட்டாங்க. கண்ணில் நீர்த்தன்மை இல்லைங்கிறது அவங்களுக்கே புரியுது இல்லைங்களா? அப்போ அந்த கண்ணில் நீர்த்தன்மை ஃப்ளோட்டிங் கொண்டு வரக்கூடிய நிலையை என்ன பண்ணணும்னா, முதல்ல வெண்டைக்காய் கொடுத்தாலே அந்த ஃப்ளோட்டிங் கொடுத்துரும். வெண்டைக்காயை ஒரு நாளைக்கு ஒரு வேளையோ இல்லை ரெண்டு வேளையோ ஏதாவது ஒரு வெண்டைக்காவோ ரெண்டு வெண்டைக்காவோ மென்று கடிச்சு சாப்பிட்டுட்டே வாங்க. ஒரு பத்து நாள் எடுத்து பாருங்களேன், அந்த கண்ணு சிமிட்டுறதெல்லாம் இருக்காது, அந்த ட்ரைனஸ்ங்கிறது இருக்காது.
நல்ல நிலையாக நீர் ஃப்ளோட்டிங் கிடைக்க ஆரம்பிச்சிடும். இது மாற்றங்கள் நீங்கள் பார்க்கலாம். சரி, இது கம்ப்ளீட் பண்ணிடுமா சார் அப்படின்னா அது தற்காலிகமான நிவாரணம் தான் கொடுக்கும். தயவு செஞ்சு இது முழுமைப்படுத்தாது. அதுக்கு மேலே ஒரு விஷயம் இருக்குது. இந்த காய்கறிகளை பன்னெண்டு காய்கறிகளையும் கண்ணுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய சூடை நகர்த்திட்டே வரணும். சரி, இதெல்லாம் பண்ணிவிட்டு நம்ம திரும்ப செல்லை நோண்டிட்டு டிவி பக்கத்தில் போய் உக்காந்துட்டு நிறைய வெளிச்சமான இடத்துல போய் உக்காந்து பார்த்துட்டு நம்ம உடம்புக்கு அந்த கண்ணுக்குன்னு தேவையான பார்வை பாதுகாப்பு இல்லாமல் ஏதாவது பண்ணிகிட்டே இருக்கோம்னா அது முழுமையான குணம் நோக்கி போகுமா? போகாது. அப்போ அதுக்கு தேவையான பயிற்சிகளும் பண்ணணும். என்ன சார் பண்ணலாம்? கண் பயிற்சிகள்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேங்க. அந்த வீடியோ பாருங்கள். இல்லைன்னா இதுலேயே நான் சொல்லிடுறேன் சின்ன சின்ன விஷயங்கள் மட்டும். அப் அண்ட் டவுன் பார்க்குறது, சைடு வேஸ் பார்க்குறது, கண்ணு ரொட்டேட் பண்ணுறது, up and right opposite side rotate பண்ணுறது, மேலேயும் கீழேயும் பார்க்குறது, கண்ணை ஸ்விங் பண்ணி விட்றது. நல்லா கண்ணை இறுக்கி நல்லா ஸ்விங் பண்ணுங்கள், நல்லா ரிலாக்ஸாக பண்ணி விடுங்க. இது உட்காந்து கூட பண்ணலாம். இல்லை நல்லா படுத்துட்டு தலைகாணிலாம் போடாமல் நல்லா படுத்துருங்க. தரையில் படுத்துட்டு நல்லா இந்த மாதிரி கண்ணை ரொட்டேட் பண்ணி ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ஒரு வகையான பயிற்சிகள். இன்னொரு வகையான பயிற்சிகள் இருக்குது. என்ன பயிற்சிகள் அப்படின்னா, நீங்கள் காலையில் எழுந்திரிச்சு உட்காந்துட்டீங்க. உட்காந்துட்டு நார்மலாக நம்ம என்ன பண்ணுவோம், நல்லா எழுந்திரிச்சிட்டு நல்ல முகத்தை வ ஒரு வார்ம் அப் பண்ணி விடுவோம். சில பேர் பண்ணுவாங்க, சில பேர் தூங்கி எழுந்திரிச்சிட்டு அப்படியே அடுத்த வேலைக்கு போயிடுவாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் உட்காந்துட்டு கண்ணுக்கு என்ன பண்ணுங்கள், அந்த இமைகள் இருக்குது பார்த்தீங்களா, அப்படியே லேசாக தடவி விடுங்க. சும்மா இமைகளுக்கு மேலே அப்படியே உள்பகுதியை சார்ந்து அப்படியே லேசாக தடவி விடுங்க. கீழே வரைக்கும் தடவி விடணும். மேலே இருந்து அப்படியே கீழே இறக்கி தடவி விடணும். அப்படியே மேலே இருந்து கீழே இறக்கி அப்படியே தடவி விட்டு அப்படியே உள்ள வரைக்கும் தடவி விட்டு ஒரு சின்ன ரொட்டேட் ஒரு ஃபைவ் டைம்ஸ், அப்புறம் ஆப்போசிட் ஒரு ஃபைவ் டைம்ஸ், உள் பகுதியில் அந்த கண் முனையில் ஒரு ஃபைவ் டைம்ஸ். இவ்வளோதாங்க, உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி அடுத்த ஆப்போசிட்டில் ஒரு ஃபைவ் டைம்ஸ், அதே மாதிரி ஒரு ஃபைவ் டைம்ஸ், அந்த கண் கார்னரில் ஒரு ஃபைவ் டைம்ஸ், அதே மாதிரி ஆப்போசிட்டில் ஒரு ஃபைவ் டைம்ஸ். இவ்வளோதாங்க. இந்த மாதிரி டெய்லி கண் இமையிலேருந்து உள்பகுதியிலேருந்து ஒரு டென் டைம்ஸ் கூட பண்ணுங்க. ஒரு டென் டைம்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே கல் உள் முனை இருக்குது பார்த்தீங்களா, ஒரு ஒரு ஃபைவ் டைம்ஸ் மட்டும் இந்த முறையில் ஒரு ஃபைவ் டைம்ஸும், அப்படியே ஆப்போசிட் சைட்லேயும் ஒரு முறை ஒரு ஃபைவ் ஃபைவ் டைம்ஸ் முடிச்சுட்டு அப்படியே அடுத்த கார்னரில் வந்துட்டு அதே மாதிரி ஒரு முறை ஒரு டென் டைம்ஸும் ஃபைவ் டைம்ஸ் கூட பண்ணுங்கள். அதே மாதிரி ஆப்போசிட். இந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, கண்ணை பாதுகாக்கிறதுக்கு சின்ன பயிற்சிகள் இதெல்லாம். இது எளிமையாக இது பண்ணுறதுக்கு ஒரு பத்து நிமிஷமும் கூட நடக்காதுங்க. அவ்வளோதான், ஒரு ஃபைவ் செகண்ட் எயிட் செகண்ட் தான் ஆகும். நீங்கள் பண்ணிவிட்டு அடுத்த வேலைக்கு போயிருங்க ரெடி பண்ண. இந்த மாதிரிலாம் நீங்கள் செய்கிறப்போ கண்களை பாதுகாக்க முடியும்.
முழுமையான பாதுகாப்புகளை கொண்டு வர முடியும். இவ்வளோ தாங்க விஷயம். சிம்பிளாக பண்ணி பாருங்கள். உங்களுடைய ஆரோக்கியத்தை நல்ல நிலையை பாதுகாக்கலாம். எந்த விதமான ஒரு தேவைகளை ஏற்படுத்தாது. ஒரு மருத்துவம் பார்க்கணும் அப்படிங்கிற தேவைகள் இருப்பாது இருக்காது. உங் நீங்கள் பார்க்கக்கூடிய கண் மருத்துவர் டாக்டரை கூட பார்த்துட்டு நல்ல மாற்றமாக இருக்குது, கண்ணுடைய தெளிச்சு நல்லா இருக்குது அப்படி சொல்லி அனுப்பிச்சி விட்ருவாங்க. ஆனால் சில வேதனையான கண் பகுதின்னு ஒன்று இருக்குது. எப்படின்னா சில வேதனையான கண் பகுதிகளில் நிறைய பேருக்கு ரெட்டிஸாக இருக்கும், நிறைய அலர்ஜி மாதிரி நிறைய இருக்குங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு ரொம்ப அழுத்த வேண்டாம். கண் பகுதியில் நல்லா தேய்க்கிறது, தேய்ச்சி தேய்ச்சி பண்ணுறது இப்படிலாம் பண்ணாமல் ரொம்ப எளிமையாக சிம்பிள் அழுத்தங்கள் இல்லாமல் ரொம்ப லேசாக பண்ணுங்கள். அழுத்தங்கள் அதிகமாக கொடுக்க வேண்டாம். இது என்ன பண்ணுதுன்னா அழுத்தங்கள் கொடுத்தோம்னா கொஞ்சம் சில வலிகள் ஏற்படுத்துது, கூச்சங்கள் ஏற்படுத்துது. அந்த நிலை ஏற்படுத்த வேண்டாம். நீங்கள் பயிற்சிகள் கொடுக்குறப்போ அந்த கண்ணுடைய நல்ல ஒரு எனர்ஜி கிடச்சிருங்க, நல்ல மாற்றங்கள் கிடைச்சிரும். இவ்வளோதாங்க. இது கண் பயிற்சிக்கு நல்ல முக்கியத்துவம் கொடுத்து பாருங்கள். நல்ல ஆரோக்கியமான தேகத்தை பார்க்க முடியும். ரொம்ப நன்றிங்க. வணக்கம்.